ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் தங்கச் செல்வமே, நாளை அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது. வா தங்கமே, கேட்டு மகிழ்ச்சியாக தூங்கு, மன நிறைவோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கி எழு. நாளை நமக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வாராகி தாய் வாக்கு மீற மாட்டாள் என்று நம்பி இதை கேள். நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு அருமையான விடியலாக இருக்கும் தங்கமே. செல்வமே, நீ நினைப்பாய் வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை என்று. உண்மைதான். ஆனால் நீ முயற்சி செய்தால் நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்ற முடியும். ஆழ் மனதில் நீ எடுக்கும் நேர்மையான முடிவுதான் உனக்கு வெற்றியை தேடித்தரும். செல்வமே, நான் ஒன்று சொல்வதை கேட்டுக்கொள். நாளை என்று தள்ளினால் நாட்கள் மட்டுமே நகரும். இன்றே என்று நீ துள்ளினால் இமயமும் உனக்கு இசைந்து கொடுக்கும் தங்கமே. இக்கணமே துணிந்திடு, எந்த திசையும் உன் முன் பணிந்திடும். வெற்றியில் மயக்கம் கொள்ளாமல் தோல்வியில் தொலைந்திடாமல் இருக்க கற்றுக்கொள். அதாவது பந்தயத்தில் பல குதிரைகள் வந்து கலந்து கொள்ளும், ஓடும் குதிரை மட்டும்தான் வெற்றியை பறிக்கிறது. உண்மைதானே செல்வமே? பிறக்கும் மனிதர்கள் எல்லோருக்கும் வாழ்க்கை ஒன்றுதான். நம்பிக்கை கொண்டு முயற்சிப்பவர்களுக்குத்தான் வெற்றி நிச்சயம். அது என் பிள்ளைக்கு நிச்சயமாக கிடைக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா தங்கமே? மனதார யார் ஒருவர் என் முன்னால் மன்னிப்பை கேட்கிறார்களோ அவர்களுக்கு மறுவாழ்வு இந்த வாராகித்தாய் கொடுத்து விடுவேன். மாறாக மனதிற்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் நாடகமாடுபவர்களை எல்லாம் இந்த வாராகித்தாய் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன். அவர்களிடம் சொல், உனக்கு எதிரியான அவர்களிடம் சொல் தங்கமே. அதனால் உன் மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்கள் இவர்களை பற்றி இருக்குமானால் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான நல்ல நேரத்தை நோக்கி உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. இந்த வாராகித்தாய் உனக்கு துணை வருகிறாள் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். எந்த தீய சக்திகளும் உன்னை பக்கத்தில் வராமல் நான் பார்த்து கொள்வேன். யாராலும் உன் அருகில் அத்தனை சுலபமாக நெருங்கிவிட முடியாது. என்னுடைய பாதுகாப்பும் அரவணைப்பும் உனக்கு இருக்கும் வரை யாராலும் உன்னை சீண்டிவிடக்கூட நினைக்க முடியாது. என் செல்வமே, நீ எந்த நேரம் உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற ஒரு தயக்கம், உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பயம், இவை இரண்டையும் இந்த வாராகி தாயின் மீது முன்னால் வைத்துவிட்டு நீ செல்ல வேண்டும். தயக்கமின்றி எந்த ஒரு காரியத்தையும் துணிந்து செய். வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். பயம் என்ற ஒன்றை நீ தவறுகளை செய்தால் தெய்வத்தின் மீது மட்டும்தான் உனக்கு இருக்கணும். இந்த மனிதனை கண்டு நீ ஒரு நாளும் பயப்படக்கூடாது. உண்மையும் நேர்மையும் மற்றவன் ஒரு நாளும் நல்லபடியாக வாழ தகுதியற்றவன் என்பதை புரிஞ்சுக்கோ. இவர்களை கண்டு பயந்து இவர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து இவர்களை எல்லாம் வாழ்க்கையில் பெரியவர்களாக ஒரு நாளும் நீ மாற்றி விடாதே.
என் தங்கமே, இந்த தாய் சொல்வது என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நம்புகிறேன். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கிற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டு எதை பற்றி நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். உன் வாராகித்தாய் அதை உன் வாழ்க்கையாக நான் மாற்றிக் கொடுப்பேன். யாருக்கும் கஷ்டங்களை நினைக்காத உனக்கு ஒருவர் கஷ்டங்களை மட்டுமே கொடுக்கிறார் என்றால் அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் தானே. நீ இனிமேல் இதை நினைத்தும் வருந்தாமல் உன் கஷ்டம் முடிந்து விட்டதே எண்ணிக்கொண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நல்ல செயல்களை மட்டும் செய்து செய்து கொண்டிரு தங்கமே. இந்த வாராகி தாயின் அன்பு உன்னை என்றும் எப்போதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த தாய் எப்போதும் உன்னோடு வருகிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வச்சுக்கோ. யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை புரிஞ்சுக்கோ. இது நாள் வரையிலும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு உனக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது என்பதை நீ மனதார உன் வாராகி தாயின் வாயிலிருந்து சொல்கிறேன். உனக்கு நாளை விடியலில் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும். இன்னொன்று நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், சில சமயங்களில் நீ என்னை கண்டுகொள்ளாமல் சென்று கொள்கிறாய். உன்னிடம் முக்கியமான விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று நான் வரும்போது சில சமயங்களில் நீ கண்டுகொள்ளாமல் சென்றிருக்கிறாய் தானே. இப்போது சொல்கிறேன் கேள். இப்போது உன்னிடம் பேசி ஆக வேண்டும் என்றுதான் நான் உன்னிட்ட இப்போது வந்திருக்கிறேன். இந்த வாழ்க்கை எதிர்பார்க்காத நேரத்தில் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எதிர்பார்க்காத நேரத்தில் நீ எதிர்பார்த்ததை நடத்தியும் கொடுக்கும். எதிர்பார்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது நடக்க வேண்டும், அது கிடைக்க வேண்டும், நமக்கு இந்த தாயின் துணை நமக்கு இருக்கின்றது, எல்லாம் நடந்துவிடும் என்ற மனதிற்குள் ஒரு நம்பிக்கை உனக்குள் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கைதான் உன்னை வாழ வைக்கும், வாழ வைத்து கொண்டும் இருக்கிறது. தூக்கத்தை தொலைத்து வருகின்றாய். அதனால் தான் இந்த நேரத்தில் இன்றைய இரவில் உன்னை பார்க்க வந்தேன், உனக்கு நல்ல செய்தி தர வந்தேன். விரைவில் பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து மன நிம்மதியையும் நல்ல உறக்கத்தையும் நான் தடுப்பேன். பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கத்தான் நான் வந்துள்ளேன். உன்னுடைய ஆழ்ந்த உறக்கத்தின் போது நீ மனதிற்குள் என்ன நினைக்கிறாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் தீர்வை கொடுக்கக்கூடிய உறக்கமாக அந்த உறக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட தூக்கம் வராமல் தான் நீ இப்போது இருக்கிறாய். அதனால் உனக்கு பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்று தெரியவில்லை. தங்கமே, இன்றிலிருந்து உன் வேதனைகள் அனைத்தும் படிப்படியாக அப்படியே குறையத் தொடங்கிவிடும். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மிக பெரிய ஆற்றலையும் திறமையையும் சக்தியையும் இந்த வாராகி தாய் நான் உனக்கு கொடுப்பேன். எப்பவும் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஒளியாமல், பயந்து நடுங்காமல் அதை எதிர்த்து செயல்படுத்த தொடங்கிவிடு. ஏன்னா நீ என் பிள்ளை, வாராகி தாயின் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன் தானே.
எப்போதுமே நீ ஏதோ மன கஷ்டத்தில் இருக்கிறாய், எதையோ பறிகொடுத்தது போல் யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் கடந்து செல்வதே உனக்கு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது. நாம் எப்படி இந்த நாளை எதிர்கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. உனக்குள் நம்பிக்கை உறைந்து விட்டது போல உன் தாய்க்கு தோன்றுகிறது. அதனால் தான் என் பிள்ளையிடம் உடனடியாக பேசி அதிர்ஷ்டம் நாளை உனக்கு இருக்கிறது என்ற விஷயத்தை சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க உன் வாராகி நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ எதிர்பார்த்த நாள் உன் வாழ்க்கையில் நாளை என்பதை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தி கொண்ட கஷ்டங்களை எல்லாம் நான் உனக்கு விலக்கித் தரப்போகிறேன். எப்பொழுதுமே என் பிள்ளை இந்த தாயை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். நான் எப்போதுமே வணங்கிக் கொண்டுதானே இருக்கிறோம். இந்த துன்பத்திலிருந்து என்னை வாராகித்தாய் எப்போது மீட்டெடுப்பாள் என்றுதானே நினைக்கிறாய். நம்பிக்கையோடு நான் காத்திருக்கிறேன். இன்னும் என் தாய் வரவில்லையே என்றுதானே நினைக்கிறாய். இந்தோ வந்துவிட்டேன் தங்கமே. உனக்கானதை எல்லாம் சரி செய்து உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறேன். உன்னை மற்றவர்கள் முன் அவமானப்படுத்த மாட்டேன். பார், அனைவருடைய மத்தியிலும் நீ எப்படி வைரமாக ஜொலிக்கப் போகிறாய் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். நாளைய விடியலுக்காக காத்திரு. ஒரு அதிர்ஷ்டம் வர காத்திருக்கிறது. இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியாக இருக்கப் போகிறது. நீ மனம் மகிழ்வாய், துள்ளி கொதித்து எனக்கு வாராகி தாய் இருக்கிறாள் என்று ஓடோடி வருவாய் தங்கமே. நீ வரப்போவதை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.